வணக்கம் நண்பர்களே. ஆன்மீக ஞானத்தில் ஆர்வமுள்ள எல்லோருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வேதாந்தம் போன்ற ஆழமான ஞானத்தை எளிமையான தமிழில் தெளிவாக புரிய வைக்க எழுதப்பட்ட நூல்கள்தான் பிரகரண கிரந்தங்கள். பிரகரண என்றால் தொகுப்பு அல்லது விளக்கம் என அர்த்தம். வேதாந்தத்தில் உள்ள மிகக் கடினமான உபனிஷத்துச் சத்தியங்களை எளிய முறையில் விளக்கும் நூல்கள்தான் பிரகரண கிரந்தங்கள். பெரும்பாலும் இவை ஆதிசங்கரர் மற்றும் அவரது சீடர்கள் எழுதியவை. ஏன் இந்த நூல்கள் எழுதப்பட்டன? வேதங்கள், உபனிஷத்துக்கள், பாஷ்யங்கள் இவையெல்லாம் மிக ஆழமானவை. இவற்றை சாதாரணமானவர்கள் புரிந்து கொள்ள இலகுவாக இல்ல. அதனால் அந்த பொதுவான மக்களுக்கு வேதாந்தத்தை தரிசனமாகவும் நடைமுறையாகவும் புரிய வைக்க இந்த பிரகரண நூல்கள் எழுதப்பட்டன. முக்கியமான பிரகரண கிரந்தங்கள். ஒன்று, தத்துவ போதா வேதாந்தத்தின் அடிப்படை தத்துவங்களை மிக எளிய மொழியில் விவரிக்கிறது. ஆத்மா, பஞ்சகோஷம், சாதன சதுஷ்டயம், முக்தி இவற்றைப் பற்றி தெளிவாக கூறுகிறது. ரெண்டு, விவேக சூடாமணி ஆதிசங்கரரால் எழுதப்பட்டது. ஞானிக்கு என்ன வேண்டுமென்று முக்தி அடைவதற்கான வழிகள் பற்றி ஸ்லோகங்களில் கூறுகிறது. உபதேச சாரம் ரமண மகரிஷி எழுதியது. கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம் இவற்றின் சர்வோத்தமமான பாதையை விளக்குகிறது. ஆத்வைத மகரந்தம் ஆத்மா பிரம்மம் ஒரே ஒன்று என்பதை உறுதி செய்யும் அழகான ஸ்லோக நூல். யாருக்கெல்லாம் இந்த நூல்கள் பயனுள்ளவை? ஆன்மீக பாதையில் புதிதாக வருபவர்களுக்கு, வேதாந்தம் நுட்பமாக புரிய வேண்டிய ஆர்வம் உள்ளவர்களுக்கு, முக்தி அல்லது தத்துவ ஞானம் பெற விரும்புபவர்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பகிருங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.